டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான எழுத்து தேர்வுக்கான பயிற்சி நம்மளோட இன்ஸ்டியூட்ல எடப்பாடியில ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் ஸ்டார்ட் ஆகுது. விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் பயிற்சியில வந்து கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியோட சிறப்புகள் என்ன, இந்த பயிற்சி வகுப்புல உங்களுக்கு என்ன ட்ரெயின் பண்ண போறோம், sri sairam T N P S C பயிற்சி மையத்தில் கலந்து கொண்டால் வெற்றி அடைய முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே உங்க மனசுல ஒரு கேள்வியா இருக்கும். அதற்கான பதிலையும் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் சிலபஸ் அடிப்படையில் கிளாஸஸ் ரெகுலராக நடக்கும். மொத்தம் எழுபது நாள் நான் பிளான் பண்ணியிருக்கேன். பயிற்சி வகுப்புடைய total duration seventy days. Police எக்ஸாமுக்கு எழுபது மதிப்பெண்கள் கேட்பாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு மதிப்பெண் எடுக்கும் வகையில் கிளாஸஸ் ஆனது அமைந்திருக்கும். அப்போ அந்த எழுபது மதிப்பெண் எடுப்பதற்கு இந்த எழுபது நாள் வகுப்பை முழுமையாக நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போலீஸ் வேலை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படி நீங்கள் உறுதியாக இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, நான் கடந்த ஒரு பத்து வருஷமாக இரண்டாம் நிலை காவலர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் அனலைஸ் பண்ணி தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் எக்ஸாமினேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த புத்தகம் தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்காத ஒரு புத்தகம், நூறு மாதிரி தேர்வு புத்தகம், ஹண்ட்ரட் மாடல் டெஸ்ட். ஸோ பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளாத மாணவர்கள், வர முடியல சார் அப்படிங்கிற மாணவர்கள் வாங்கி பயிற்சி எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். இந்த புக்கு பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வழங்கப்படும். இது வந்து அடிஷனல் ஒர்க்கு தான், சரிங்களா? டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் வந்து நீங்கள் அடிஷனலாக இந்த நூறு டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டை டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கிளாஸஸ் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு டெய்லி நடக்கக்கூடிய கிளாஸஸ் காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான் கிளாஸஸ் நடக்கும். ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஸ்டடி ஹவர்ஸ் இருக்கும், ரெகுலராகவே இருக்கும். அப்புறம் அதன் பிறகு உங்களுக்கு காலையிலேருந்து நீங்கள் நாலு மணி வரைக்கும் அந்த ப்ராசஸ் என்ன செய்கிறீங்களோ அது ஒரு ஆஃப் அன் அவர் டெஸ்ட் இருக்கும். ஸோ இது வந்து ரொட்டீனாக உங்களுக்கு செவன்ட்டி டேஸ் நடக்கும். அப்போது அல்டிமேட்டாக சைக்காலஜியில் முழுமையான மதிப்பெண் எடுப்பதற்கு ஷார்ட்கட் மெத்தடும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். தமிழை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். அதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நான் கொடுக்கக்கூடிய கொஷின்ஸை வச்சு அடித்தாவே நீங்கள் போதுமானது. நம்மளோட இதுக்கெல்லாம் சான்று என்னென்னா, நம்மளுடைய நிறுவனத்தின் மூலமாக எஸ்எஸ் பப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தமிழ்நாடு முழுவதும், அதாவது பர்டிகுலராக யூனிஃபார்ம் சர்வீஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிற அதை பயன்படுத்தக்கூடிய மாணவர்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி வகுப்புடைய காஸ்ட் எவ்வளோ எவ்வளோ சார் சார்ஜ் பண்ணுறீங்க? ஏன்னா நான் வந்து நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் உங்களை மைண்ட் வாஷ் பண்ணி கே கேன்வாஷ் பண்ணி எப்படி இருந்தாலும் ஃபீஸ் வாங்கிடலாம் அப்படிலாம் கிடையாது. டோட்டலாக டென் தௌசண்ட் ருபீஸ் நாங்கள் சார்ஜஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டீங்கன்னா அந்த எழுபது நாளுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு சார்ஜஸ். ஸோ இதன் பிறகு என்னன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங் வழங்கப்படும். இந்த எழுபது நாள் எழுத்து தேர்வின் பொழுது உங்களுக்கு உடல் தகுதி தேர்வுக்கு பயிற்சி அளிக்கப்படாது. முடிச்ச பிறகு தான் ஃபிசிக்கல் டெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ஃபிட்னஸ் ட்ரைனிங் வந்து எடப்பாடியிலேயே நாங்கள் கொடுத்துருவோம். இப்போ வெளியூர்ல வெளியூர்லேருந்து வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஆக்சுவலாக வந்து கேம்பஸ்குள்ளேயே வந்து நம்மளுது ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இல்லை. ஸோ பக்கத்தில் நிறைய ரூம்ஸ் இருக்குது, வந்து நீங்கள் பார்த்துட்டு செலக்ட் பண்ணி நீங்களே தான் ஸ்டே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பு வந்து நிறைய மாணவர்கள் வெளியூர்லேருந்து வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி வெளி வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து படிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மறக்காமல் ஆகஸ்ட் முப்பது முப்பத்தி ஒன்று வந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு அந்த ரெண்டு நாள் வகுப்பில் திருப்தி ஏற்பட்டால் நீங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். All the best, good luck, thank you.